அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளைக்கு நம்மளுக்கு மிக சிறப்பு வாய்ந்த நாளாக அமைந்திருக்குதுங்க. நாளைக்கு கார்த்திகை ஒன்று ப்ளஸ் சோமவார பிரதோஷம் மற்றும் நம்மளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவே நம்மளுக்கு சிவனை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவே நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. இந்த நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. நிச்சயமாக இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் மேற்கொள்ளுங்க. உங்களோட வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வாங்க, எந்த மாதிரி வேண்டுதல்கள் நம்ம நாளைக்கு செய்யணும் அப்படிங்கிற முக்கிய பதிவை நம்ம பார்த்துடலாம். சிவபெருமானுக்குரிய முக்கியமான எட்டு விதமான அஷ்ட விரதங்களில் மிக சிறப்பு வாய்ந்த இந்த விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ விரதம். சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் நம்மளுக்கு சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மற்ற நாட்களில் பிரதோஷத்தை விட திங்கட்கிழமையும் மற்றும் நம்மளுக்கு சனிக்கிழமையும் வரும் பிரதோஷம் மிகவும் உயர்வான பலன்களை தரும் அப்படின்னு நம்பப்படுகிறதுங்க. சோமவார பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகி வாழ்வில் இன்பம் பெறலாம். சந்திர தோஷம் பாதிக்கப்பட்டவர்கள் சோமவார பிரதோஷ நாளில் சிவதரிசனம் செய்வது மிகவும் அவசியம். சோமவார பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷம் பலனை நம்மளுக்கு தரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க நீர், உணவு தவிர வேறு எதையும் உண்ணாமல் இருக்க வேண்டும். நெற்றியில் திருநீறு அணிந்து சிவநாமங்களை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டுங்க. நாளை நீங்கள் மாலையில், அதாவது பிரதோஷ நேரம் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி காப்பரிசி மற்றும் ஒரு பிடி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் அர்ப்பணித்து விளக்கேற்றி நந்தியையும் சிவனையையும் தொழுது சனி பகவானால் உண்டாகும் சகல தோஷங்கள் யாவும் சகல துன்பங்கள் யாவும் விலகி போகும். மாலையில் சிவ தரிசனம் முடிந்த பிறகு பிரசாதம் பெற்று விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது விஷ்ணுவை தரிசிக்க வேண்டிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த நாளுங்க. சிவபெருமானுடைய மற்றொரு அவதாரமாக கருதப்படுகிறது இந்த விஷ்ணு அவதாரம். இந்த நாளில் விஷ்ணுவையும் நீங்கள் தரிசிக்கலாம். கார்த்திகை சோமவாரத்தில், அதாவது திங்கட்கிழமைகளில் சிவனுக்கு சங்காபிஷேகமும் நடைபெறுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சங்காபிஷேகம் நடைபெறும். சங்காபிஷேகம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு சங்குகளை கொண்டு சங்குகளில் நீர் நிரப்பி சிவபெருமானுக்கு சங்க அபிஷேகமும் நடைபெறுங்க. சோமவார பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் சங்க அபிஷேகமும் பார்ப்பது பல மடங்கு நற்பலன்களை உங்களுக்கு. சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியர் இல்லைங்களா? அதனால் அவருக்கு தேன், பால், பன்னீர், சந்தனம், வில்வ இலை, தாமரை, பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி வாசனை திரவியங்களும் நீங்கள் கொடுக்கலாம். பசும்பால் நீங்கள் சிவபெருமானுக்கும் நந்தியர்க்கும் தூய பசும்பால் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலை, தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இறைவனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுப்பதன் மூலம் பல தடைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் இதனால் உங்களுக்கு கிடைக்கும். சகல தோஷங்கள் யாவும் விலகும். சனி பகவானால் உங்களால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் உண்டாகுது அப்படின்னு இருக்குதுன்னா நீங்கள் நிச்சயமாக சிவபெருமானை நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தவறாமல் நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது அவர் உங்களை பல தோஷங்களிலிருந்து காப்பாற்றி திருமண தடையை போக்குவார், குழந்தை பேரை உண்டாக்குவார். நந்தியம்பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய்விளக்கு ஏற்றி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. இன்றைய தினம் சிவனை தரிசித்து நீங்களும் கடன், வறுமை, நோய், பயம் இவற்றில் இருந்து விடுபட்டு நல்வாழ்வை பெறுங்கள். வாழ்க வளமுடன். நாளைக்கு நீங்கள் சிவனுடைய மந்திரத்தை, அதாவது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சரியுங்கள். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.